லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
உங்க உடல் எடையை குறைக்கணுமா? யூடியூபில் வெளியான மர்ம வீடியோக்கள். தவறான சிகிச்சையில் சிக்கிய இளைஞர். ஸ்டாலின் போட்ட அதிரடி உத்தரவு. வெளியான அதிர்ச்சி ரிப்போர்ட்.
மூளை வேலை செய்யல. ஐயோ, கையை விரிச்சிட்டாங்க. பிள்ளைய 3 நாள் ஐசியூல வச்சு என் பிள்ளைய தலை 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 தலைன்னு மூட்டை கட்டி கொடுத்துக்கிறாங்களே.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை டிவி நகரைச் சேர்ந்தவர் செல்வநாதன். 50 வயது மதிக்கத்தக்க இவர் மார்க்கெட் கமிட்டி ஊழியராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு ஏமச்சந்திரன், ஏமராஜன் என இரட்டை ஆண் பிள்ளைகள் உள்ளனர். அதில் இவர்கள் இருவருக்கும் 26 வயதாகிறது. இந்த இரண்டு பேரில் ஏமச்சந்திரன் BSc IT முடித்துவிட்டு டிசைனராக வேலை செய்து வந்தார். ஏமராஜன் சித்தா பார்மசிஸ்ட் முடித்துவிட்டு பணியாற்றி வருகிறார். இதில் ஏமச்சந்திரன் உடல் பருமன் அதிகம் உள்ளவர். சுமார் 140 கிலோ எடை கொண்ட இவர் தனது உடல் பருமனை எப்படியாவது குறைக்க வேண்டும் என தொடர்ந்து முயற்சித்து வந்தார். யூடியூபில் உடல் பருமன் சம்பந்தமாக நிறைய வீடியோக்களை பார்த்து வந்தார். அப்போது சென்னை பம்மலில் உள்ள ஒரு மருத்துவமனையைச் சேர்ந்த டாக்டர் அடிக்கடி உடல் எடை குறைப்பது சம்பந்தமாக வீடியோ போடுவார். உடல் எடையை குடல் அறுவை சிகிச்சை செய்து 6 மாதத்தில் 60 கிலோ அல்லது 50 கிலோ குறைத்து விடலாம் என அந்த வீடியோவில் மருத்துவர் விளம்பரம் செய்தார். அது மட்டுமல்லாமல் அந்த அறுவை சிகிச்சைக்கு நான் கேரண்டி எனவும் அவர் அந்த விளம்பரத்தில் கூறியிருப்பார். இதற்கிடையில் இந்த விளம்பரத்தை பார்த்த ஏமச்சந்திரன் அந்த மருத்துவமனையில் ஆலோசனை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த மாதம் 23ஆம் தேதி அன்று ஏமச்சந்திரனுக்கு அறுவை சிகிச்சை மூலம் கொழுப்பு நீக்க சிகிச்சை செய்ய முடிவு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த சிகிச்சையில் ஏமச்சந்திரனின் பெற்றோருக்கு உடன்பாடில்லை. தன்னுடைய மகன் கேட்டுக்கொண்டதால் குடும்பத்துடன் மருத்துவரை சந்தித்து பேசியுள்ளார்கள். இதற்கிடையில் மருத்துவமனையில் செக்கப் அனைத்தும் முடிந்தது. ஆனால் இந்த ஆபரேஷனுக்கு பெரிய மருத்துவர் எவரும் ஒப்புதல் கொடுக்கவில்லை. இந்நிலையில் அறுவை சிகிச்சை தொடங்கிய 15 நிமிடங்களில் ஏமச்சந்திரனுக்கு கார்டியாக் அரெஸ்ட் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது.
இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் அறுவை சிகிச்சையில் இறந்த ராமச்சந்திரன் திடீரென உயிர் இழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். ஒரு கணம் இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அவரது தாய் சம்பவ இடத்திலேயே கண்ணீர் விட்டு கதறியுள்ளார். இதையடுத்து ஏமச்சந்திரனின் குடும்பத்தினர் மருத்துவமனை நிர்வாகம் மீது சென்னை பம்மல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். மேலும் இது குறித்து தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலினிடமும் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் சுகாதாரத்துறை மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் அந்த தனியார் மருத்துவமனையில் விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என முதல்வர் மு.க. ஸ்டாலின் அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்தார். இதையடுத்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னை மருத்துவத்துறை இணை இயக்குனர் தீர்த்தலிங்கம் தலைமையிலான சுகாதாரத்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து ஏமச்சந்திரனுக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் மற்றும் பணியில் இருந்த நர்சுகளிடமும் விசாரித்தனர். அப்போது அந்த மருத்துவமனையில் போதிய அடிப்படை வசதிகள் இல்லாததை சோதனையில் கண்டறிந்தனர். அது மட்டுமின்றி அந்த மருத்துவமனையில் உயிர்காக்கும் சிகிச்சைக்கான கருவிகளும் அதனை கையாளும் டெக்னீஷியன்களும் போதுமான அளவு இல்லை என்பது தெரிய வந்தது. அதே நேரத்தில் தற்போது வெளியான தகவல்கள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதில் ஏமச்சந்திரனின் அறுவை சிகிச்சைக்கு முன்பு அவரது பெற்றோர்களிடம் முறையாக கையெழுத்து பெறவில்லை. மேலும் அறுவை சிகிச்சை மேற்கொள்ள போதிய அனுபவம் வாய்ந்த மருத்துவர்களும் அவசர கால கருவிகளும் இல்லாமல் இருந்தது என அந்த விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில் குற்றம் சாட்டப்பட்ட மருத்துவமனை செயல்பட தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அந்த மருத்துவமனையில் போதிய அடிப்படை வசதிகளை மேற்கொள்ளும் வரை புதிய நோயாளிகள் யாரையும் சிகிச்சைக்கு சேர்க்கக்கூடாது என்றும் செங்கல்பட்டு மாவட்ட சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. மேலும் ஏற்கனவே சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளை உடனடியாக வெளியேற்றப்பட்டு பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருவதாக மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் விளம்பர பதாகையும் வைக்கப்பட்டுள்ளது. தற்போது உடல் எடையை குறைக்க சிகிச்சை மேற்கொண்ட இளைஞர் ஒருவர் திடீரென உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கையை விரிச்சிட்டாங்க. எங்களை அந்த மூளை வேலை செய்யலன்னு சொன்னது அந்த பிரைன் டாக்டர் எங்ககிட்ட கன்சல்ட் பண்ணணும்னு கூட்டாங்க. உங்ககிட்ட நாங்கள் பேசணும், ரூமுக்கு வாங்கன்னு. அதுக்குள்ளே இந்த பெருங்கோ டாக்டர் உள்ள பூந்து அவங்க கிட்ட அரை மணி நேரம் உள்ள போய் பேசினாரு. நாங்கள் வெளியே வெயிட் பண்ணின்னு இருக்கிறோம். பேசிட்டு வெளியே வந்ததும் அவர் சொல்றாரு, இந்த மாரி நல்லா இருக்கிறான் பையன், இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது சொல்றாங்க. அப்ப அந்த ஹார்ட்டுக்கு பாக்குறவங்களும் மூளைக்கு பாக்குறவங்களும் அவங்க ஒரு பதிலும் சொல்லல. நான் கையெடுத்து கும்பிட்டு, அம்மா என் பிள்ளைய காப்பாத்தி கொடுங்க நான் அழுதனே.
நான் அழுதனே. அப்ப அந்த அம்மா, அம்மா உனக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னே தெரியலம்மா, என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல உன் பிள்ளைக்கு என்ன அவங்க அழுதாங்க. அதை தவிர வேற பதில அவங்க சொல்லவே இல்லை. அவங்கள பொய் சொல்ல சொன்னார் அந்த ஆள். ஆனா அந்த அம்மா பொய் சொல்லல, என் பிள்ளைய பொய் சொல்லல. அவங்க உன் பிள்ளைக்கு நான் என்ன பதில் சொல்றதுமா சொல்லிட்டு அவங்க அழுதாங்க. அதோட சரி. ஆனா பிரெயின்ல இப்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குதுன்னு தான் எங்க கிட்ட சொன்னாங்க. ஆனா என் பிள்ளைக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை. இந்த 3 நாளா காசுக்காக என் பிள்ளைய இந்த டாக்டருங்க காசு பேய்ங்க, காசுக்காக என் பிள்ளைய 3 நாள் ஐசியூல வச்சு என் பிள்ளைய தலை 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 தலைன்னு மூட்டை கட்டி கொடுத்துக்கிறாங்களே. என் உயிர் போகுதே. என் புள்ள ஐடி படிச்சுக்கிறான், காலேஜ் ஐடி. என் புள்ள கல்யாணம் கேட்டதுனால தான் நான் ஒத்துக்கிட்டேன்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.